ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் மிதுன ராசியில் இருக்கிற திருவாதிரை புனர்பூச நட்சத்திரங்கள் பற்றி பார்த்துடலாம். யாராவது மிருகசீரிடம் இருக்கீங்க அப்படின்னா நான் வந்து ரிஷபத்திலேயே மிருகசீரிடத்துக்கு முழுமையாக சொல்லிட்டேன், ரிஷபத்தில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம திருவாதிரையும் புனர்பூசத்தும் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி என்ன செய்ய போறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை சனியால் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இந்த வருஷம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாவது மாதம் சனி வந்து உத்திரட்டாதியிலிருந்து ரேவதிக்குள்ளே போகிறார். அந்த அஞ்சாவது மாதம் வரைக்கும் உத்திரட்டாதியில் இருக்கிற சனி உங்களுக்கு எந்தவித பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கொடுக்காம ரொம்ப சட்டிலாக பிரச்சனையே பண்ணாமல் போயிட்டுருப்பார். பண விஷயங்கள் அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்காது. கீழேயும் போகாது, மேலேயும் போகாது. கடனால் தொல்லைகளோ, ஆரோக்கிய குறைபாடுகளோ, வழக்குகளால் பிரச்சனையோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. திருமணங்கள் நடத்தி வைப்பார், குழந்தை பேர் கொடுப்பார், கண்டிப்பாக குழந்தை பேர் கொடுப்பார். அதே போல் வீடு கட்டலான்னு பிளான் பண்ணுறீங்க, வாங்கலான்னு பிளான் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது வாகனங்கள் வாங்குறதுக்கு, சொத்துக்கள் வாங்குறதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாமே எல்லா விஷயங்களையும் அவர் கொடுப்பார். அதே போல் சொந்தங்கள் ஏதாவது உங்ககிட்ட கடன் கேட்கறக்கு வரலாம், அந்த விஷயங்களும் நடக்கும். ஓகேங்களா? ஏன்னா மூணாம் பாவம் அப்படிங்கிறப்போ சொந்தங்களும் சேர்த்தே வரும். அதுவும் இளையவங்களா, உங்களை விட இளையவங்க உங்ககிட்ட ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட வரலாம். அந்த விஷயங்களை நீங்கள் தான் தீர்த்துக்கணும். ஓகேங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. அதே போல் அஞ்சாவது மாதத்துக்கு மேலே சனி வந்து ரேவதிக்குள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் ஃபினான்ஷியல் வாழ்க்கை, அதாவது வேலை, தொழில், வியாபாரம் அந்த விஷயங்கள் மிக மிக சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் வராத ஆர்டர்ஸ் வரும். வேற ஏதாவது ஒரு புது மாதிரியான முயற்சிகள் எல்லாம் எடுக்கிற மாதிரியான விஷயங்கள் வரும். நீங்களும் இந்த தொழிலில் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் சின்ன சின்னதாக கொஞ்சம் கோபங்கள் வீட்டு மேலே, குடும்பத்து குடும்ப மனைவி மேலே, குழந்தைங்க மேலே, வேலை செய்ய விடாமல் அவங்க ஏதாவது ஒரு டென்ஷன் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான சில கோபதாபங்கள் வரும். விருப்பம் இல்லாத மாதிரி நடந்துக்குவீங்க. திருமணமான புதிதாக இருக்குது அப்படின்னா ரொம்ப ஜாலியாக இருந்தவருக்கு ஒரு மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் நல்லா இருந்தார், ஜாலியாக இருப்பார், எப்போ வீட்டில் என்னை சுற்றியே வந்துட்டு இருப்பாருமா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் போயாச்சு, ஒரு கம்பெனிக்கு போயாச்சுன்னா ராத்திரி பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு வராரு, கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு என்ன அப்படின்னு மனைவி கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? ஏன்னா சனி நாலாம் பாவாதிபதியாக வரும்போது கொஞ்சம் கவனம் முழுக்க ஃபோக்கஸ் எல்லாமே வேலை மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இருக்கும். அது அது மாதிரி இல்லாமையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குரு ஃப்ரெண்ட்ஸ். குரு வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆறு மாத காலம் மிக மிக சிறப்பான பண வரவுகளை கொடுப்பார். ஏன்னா சனியை விட குரு நல்லா வர்றதால உங்களுக்கு பண வரவுகள் இந்த வருடம் முதல்ல இருந்தே நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கூட உங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி குரு உங்களுக்கு பணப்பரல் ஸ்தானத்தில் வர்றது மிக மிக சிறப்பு. ஆனால் என்ன, ஆறு மாத காலங்கள், அடுத்த ஆறு மாதம் காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவரே கொஞ்சம் நிலையில்லாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பண வரவுகள் அவ்வளோ சிறப்பாக இப்போ ஆறு மாத காலங்கள் வர்ற மாதிரி அடுத்த ஆறு மாத காலங்கள் உங்களுக்கு குரு ஹெல்ப் செய்கிற இடத்துல இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து ராகு என்ன செய்ய போகிறார்? திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது ராகு. ஓகேங்களா? மிக மிக சிறப்பாக இருக்குது ராகு. ஸோ தொழில் அப்படின்ற விஷயம் எட்டாவது வா மாதம் வரைக்கும் மிக மிக சிறப்பாகவே போகும். இது சனியையும் மிஞ்சி ராகு இருக்கனால இந்த வருஷம் குரு ராகு உங்களுக்கு தொழிலும் நல்லா இருக்குது, பணப்பரல் ஸ்தானத்தில் குருவும் வர்றது மிக மிக சிறப்பாக இருக்கனால சூப்பராக இருக்குது. ஃபினான்ஷியல் லைஃப் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் எட்டாவது மாதம் வரைக்கும் நல்லா இருக்குது. எட்டாவது மாதத்துக்கு மேலே பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்கும். பட் ஆனால் பெருசாக சிரமம் அப்படின்ற மாதிரி இருக்காது, லைட்டாக கொஞ்சம் டல்லாக இருக்கும், அவ்வளவுதான். ஆனாலும் உங்களுக்கு ராகு ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து கேது, திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கேது என்ன செய்ய போறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக கேதுவும் மிக மிக சிறப்பாக ராகுக்கு துணை போகிற மாதிரியே தான் கேதுவும் வருது. குருவுக்கும் பணப்பரல் ஸ்தானத்துக்கும் எந்த வித இடைஞ்சல்களும் பண்ணாமல் மிக மிக சிறப்பான ஸ்தானத்துக்கு தான் கேதுவும் வர்றதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு, அதுவும் ராகுவுடைய நட்சத்திரக்காரர்களே திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், அதனால ராகு ரெண்டு ராகு சேருது இல்லைங்களா, திருவாதிரையும் ராகு. இப்போ உங்களுக்கு ராகு மிக சிறப்பாகவும் வர்றதுனால ரொம்ப நல்லா இருக்குது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிக மிக சிறப்பான வருஷமாக உங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து புனர்பூச நட்சத்திரம், அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்குமே நான் சேர்த்தி தான் சொல்கிறேன். கடகத்தில் நான் புனர்பூசத்துக்கு சொல்ல மாட்டேன், ஏன்னா ரெண்டும் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். கடகத்தில் இருந்தாலும் மிதுனத்தில் இருந்தாலும் புனர்பூசத்துக்கு ஒரே இதுதான். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி இது வரைக்கும் யாருக்கும் செய்யாத வேலையை சனி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அஞ்சாவது மாதம் வரைக்கும் செஞ்சிட்ருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடியும் புனர்பூசத்தில் இருக்கிறவங்களுக்கு சனி மிக சிறப்பான பணப்பரல் ஸ்தானத்தில் வர்றதுனால அவங்களுக்கு ஃபினான்ஷியலாக எந்த வித பிரச்சனைகளையும் சனி கொடுக்கவே மாட்டார். ஓகேங்களா? அதே போல் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்ற விஷயமும் பெருசாக இருக்காது.
என் அதாவது யாருக்காவது அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகத்தினாலேயோ தவிர இந்த கோச்சார சனினால கிடையாது. ஃபினான்ஷியலாகவும் ஹெல்ப் பண்ணுவார், ஆரோக்கியத்தையும் கெடுக்க மாட்டார் அஞ்சாவது மாதம் வரைக்கும். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக கொஞ்சம் டவுன் பண்ணுவாரோ தவிர ஆரோக்கிய குறைபாடு அப்படின்ற விஷயம் கிடையவே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனியால் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்து குரு. குரு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. குருவும் எந்த வித இடைஞ்சல்களையும் உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அதனால் இந்த வருஷம் குருவாலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரவே வராது. குரு வந்து கொஞ்சம் எட இதாக இருந்தால் கூட அவர் உங்களுக்கும் பணப்பரல் ஸ்தானத்திலேயே தான் குரு நிற்கிறதுனால அவர் அதிசாரமாகி போனாலும் கொஞ்சமாக தான் போவார். அதனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. வக்ரமாகும் போதும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கவே மாட்டார். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்குது. யாருக்காவது ஏதாவது நல்லா இல்லைன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தா ராகுனால ஒரு பிரச்சனையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சனி எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வராரோ, குரு அதுக்கு துணை போகிறாரோ, அதே போல் ராகுவும் லாபஸ்தான அதிபதியாக வந்து மிக மிக சிறப்பாக உங்களுக்கு துணையாக நிற்கிறார். அதனால் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படின்றது இந்த வருஷம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. எட்டாவது மாதம் வரைக்கும் ஓகேயா. எட்டாவது மாதத்துக்கு மேலே ராகு உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுப்பார். அதுவும் பணத்தையும் கொடுத்துட்டு அந்த பணத்தை எடுக்கிற மாதிரியான பிரச்சனைகளையும் கொடுப்பார். அதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடை கொடுப்பார், ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி பண்ணுவார், இல்லை ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு கொஞ்சம் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற மாதிரி. அதாவது உயிருக்கு பயம் இல்லை, கண்டம் இல்லை. ஆனால் அந்த பணத்தை எடுக்கணும்னா என்ன பண்ணணும்? உங்கள் காலை உடச்சி விட்டாருன்னா நீங்கள் நாலு மாதம் ஜாலியாக ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு ஃபோனை நோண்டிட்டு இருக்கலாம். இல்லை வீட்டில் கட்டு போட்டு படுத்துட்டு ஃபோன் பார்த்துட்டு நீங்கள் ஜாலியாக தான் இருப்பீங்க. ஆனால் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு செலவாகும், கைக்கும் பணம் வந்து சேராது. அந்த மாதிரி உங்கள் பணத்தை மட்டும் குறி வச்சு உங்களுக்கு ஏதோ ஒரு சிரமத்தை கொடுப்பார். அல்லது யாராவது உங்கள் பணத்தை நீங்கள் ஏமாந்து போகிற மாதிரியோ, இல்லை ஏதாவது ஒரு பொருள் வாங்கினது வீணாக போகிற மாதிரியோ உங்கள் பணம் அந்த இடத்துல காணாமல் போகணும். இல்லை நீங்கள் வாங்கின ஒரு காஸ்ட்லியான பொருள் திருடு போகிற மாதிரியோ, அந்த மாதிரி உங்கள் பணம் உங்கள் கையை விட்டு போகிற மாதிரி தான் ராகு பண்ணுவார். அதுவும் கடைசி நாலு மாதங்கள் மட்டும்தான், முதல் வருட வருடம் முதல்ல கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சிறப்பாக இருக்குது. அதே போல் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கேது என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கேதுவும் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தொழில் அது வியாபாரஸ்தானத்தில் தான் கேது வர்றார். அதனால உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. புனர்பூச நட்சத்திர யார் வியாபாரிகளாக இருக்கீங்களோ, அதாவது தயாரிப்பு இல்லாமல் வெறும் ஒரு பொருளை வாங்கி விற்கிற இடத்துல இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப் கேது நல்ல பலன்களையே கொடுக்குற இடத்துல தான் வர்றார். ஓகேங்களா? அதனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த கிரகங்களாலையும் உங்களுக்கு எந்த பெரிய பிரச்சனைகளும் வராது. சமாளிக்கக்கூடிய அளவில் மட்டுமே தான் உங்கள் பிரச்சனைகள் இருக்கும். அதனால் தைரியமாக இருங்க. ஏதாவது பெரிய விஷயங்களெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா மட்டும் ஒரு தடவை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பயிற்சி பலன்கள் முப்பது சதவீதம் தான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? எழுபது சதவீதம் உங்கள் சுய ஜாதகங்கள் தான் வேலை செய்யும். அதனால் ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயங்களை நீங்கள் கையில் எடுக்கிறதா இருந்தால் உங்கள் சுய ஜாதகங்களை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.